அனைவருக்கும் வணக்கம். நான் சோதரி தமிழரசன் பேசுகிறேன். இந்த சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆல்ங்கிற ஆப்ஷன் இருக்கும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற தலைப்பு, நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா ஜூலை மாதம், ஜூலை மாத ராசி பலன்களை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். விருச்சிக ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சரிங்களா? காலப்புருஷ தத்துவப்படி எட்டாம் ராசியான விருச்சிக ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். விருச்சிக ராசி உங்கள் ராசிநாதன் சொல்லக்கூடிய செவ்வாய் எங்கே இருக்கார் பாருங்கள், பத்தாம் இடத்துல இருக்கார். பத்தாம் இடத்துல திக்பலத்தில் இருக்கார், கேதுவோடு இருக்கார். அது ஒரு பாதுகாப்பு தான். சரிங்களா? அதனால் வந்து பார்த்திங்கன்னா ராசிநாதன் ஸ்ட்ராங்காக இருக்கிறதும் வலிமையாக இருக்கிறதும், ஏன்னா போன மாதமெல்லாம் பார்த்திங்கன்னா போன மாதம் அதுக்கு முந்தின மாதமெல்லாம் செவ்வாய் வந்து நீச்சமாக இருந்தார். எந்த ஒரு முயற்சியும் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகிருக்காது, நினச்சது நடந்திருக்காது, நீங்களும் நினச்சிருப்பீங்க, நடக்கிறது வேறு மாதிரி போயிருக்கும். இப்போ தொழில் ஸ்தானத்தில் செவ்வாய் வந்து கேதுவோடு இருக்கிறதுனால விருச்சிக ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா தொழில் ஒரு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். நிறைய கஸ்டமர்ஸ் கிடைப்பாங்க, நிறைய வாடிக்கையாளர் கிடைப்பாங்க, நிறைய ஒரு முன்னேற்றம் இருக்கும். தொழில் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கான முயற்சி பண்ணுவீங்க, இதெல்லாமே நடக்கும். ஏன்னா ராசிநாதன்கிறது ராசிங்கிறது சந்திரன், ராசிநாதன் உங்களுக்கு செவ்வாய். அவர் வந்து பத்தாம் இடத்துல தொழிலில் இருக்கார். அப்போ உங்கள் எண்ணங்கள் ஃபுல்லாக, உங்கள் ஃபோக்கஸ் ஃபுல்லாகவே தொழில் மேலே தான் இருக்கும். தொழில் வேலை, தொழில் வேலை, இது மேலே தான் இருக்கும். அதனால் ஜெயிக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாதமாக தான் உங்களுக்கு இருக்கும். விருச்சிகராசிக்காரங்களுக்கு ஒரு பொன்னான காலகட்டமாக இந்த ஜூலை மாதம் நிச்சயமாக அமையும். தொழில் ஸ்தானத்தில் ராசிநாதன் செவ்வாய் இருக்கிறனால, பலமோடு இருக்கிறனால. ரெண்டாம் அதிபதி குரு பாருங்கள், எட்டில் மறைஞ்சா கூட அவர் ரெண்டாம் இடத்தையே பார்க்குறாருங்க, தனஸ்தானத்தையே பார்க்குறாரு. ரெண்டாம் அதிபதி எட்டில் மறைஞ்சாலும் ரெண்டாம் இடத்தை பார்க்குறனால வருமானத்துக்கு பிரச்சனை இருக்காது, எப்படியும் சமாளிச்சிருவீங்க, சம்பாதிப்பீங்க. ஏன்னா குருங்கிறது பணத்தை கொடுக்குற கிரகம், தங்கத்தை கொடுக்குற கிரகமே குரு தான், பணத்துக்கு அதிபதியே குரு தான். அதனால தான் குரு வந்து தனக்காரகன்னு சொல்கிறாங்க. அவர் ரெண்டாம் இடத்தை பார்க்குறனால பணம் வரக்கூடிய ஒரு மாதமாக உங்களுக்கு இருக்கும். கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் இருந்தாலும் கண்டிப்பாக பணம் வரக்கூடிய மாதமாக இருக்கும். அதனால் பயப்பட வேண்டாம். குடும்பத்தில் இருந்த அந்த பிரச்சனைகள், குழப்பங்கள் எல்லாம் விலக போது உங்களுக்கு பேச்சுக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும், ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். சரிங்களா? ஒரு அங்கீகாரம் கிடைக்கும்னு சொல்லிடலாம். அதனால் விருச்சிகராசிக்காரங்களுக்கு இது பொன்னான ஒரு காலகட்டமாக இருக்கும். நாலாம் இடத்துல ராகு இருக்கார். கொஞ்சம் முன்னாடி சொன்ன மாதிரி அலைச்சல் திருச்சல் வரதாங்க செய்யும். வேலை விஷயமா, தொழில் விஷயமா அலைச்சல் திருச்சல் வரும். ஏன்னா சுகஸ்தானத்தில் ராகு இருக்கார். சுகஸ்தானத்தில் ராகு இருந்தால் சுகத்தை கெடுப்பார். ஆனால் குருவோட பார்வை எல்லாத்தையும் சரி செய்யும் உங்களுக்கு. சரிங்களா? வேலை விஷயமா, தொழில் விஷயமா அலைஞ்சாலும் கூட அது பெரிய அளவுக்கு உங்களுக்கு பாதிப்பு இருக்காதுங்கிறத உண்மை. ஏன்னா குருவோட பார்வை கண்ட்ரோல் கொண்டு வந்துடும். இப்போ நாலில் ராகு மட்டும் இருந்தால் தொழில் கெட்டு போ, தொழில் விட தொழில் வேலைன்னு அலை அலை அலைஞ்சு உடம்பை கெடுத்துக்குவீங்க. ஆனால் குருவோட பார்வை இருக்கிறனால சமாளிக்கக்கூடிய ஒரு அமைப்பு வந்துடும் கண்டிப்பாக. அஞ்சாம் இடத்துல சனி இருக்கார். குழந்தைகளோட ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. உங்களுக்கு பையனோ பொண்ணோ இருந்தால் கூட அவங்களோட ஹெல்த்தில் கவனமாக இருங்க. பிடிவாதம் பிடிப்பாங்க, அவங்க பேச்சை கேட்க மாட்டாங்க, அவங்களுக்கே ஹெல்த்தில் ஏதோ பிரச்சனை வந்துட்டு போகிற மாதிரி இருக்கும் இந்த ஜூலை மாதம். ஏன்னா அஞ்சில் சனி இருக்கிறனாலே சில பிரச்சனைகள் கொடுக்கும் கண்டிப்பாக. அஞ்சில் சனி இருக்கக்கூடாது. சனி வந்து உபஜயஸ்தானத்தில் இருக்கலாம், அல்லது திரி கேந்திரஸ்தானத்தில் இருக்கலாம். திரிகோணத்தில் வந்து சனி இருக்கக்கூடாது. அதுதான் ஒரு அமைப்பு. சரிங்களா? ஏழாம் இடத்துல சுக்கிரன் இருக்காருங்க, வலுத்து இருக்காருங்க. ஏழில் சுக்கிரன் வலுத்து ஸ்ட்ராங்காக இருக்கார்.
பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கவங்க, கூட்டு தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பு, நல்ல நண்பர்கள் கிடைப்பாங்க, நல்ல வாழ்க்கை துணை இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்கும். கூட்டு தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். உங்களுக்கு பிரிஞ்சிருந்த ஹஸ்பண்ட் ஒய்ஃப், நீங்கள் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கை துணை பிரிஞ்சவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்று சேரக்கூடிய வாய் வாய்ப்பு உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு உருவாக போகுது. அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நல்ல நண்பர்களும் உங்களை சுற்றி அமைய போகிறாங்க. நிறைய கான்டாக்ட்ஸ் கிடைக்கும். பிஸ்னஸ்க்காக வேலைக்காக ட்ரை பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு அதை வேலை பிஸ்னஸ் மூலமாக உங்களுக்கு ஏதோ ஒன்று உங்களுக்கு ஒரு ஏதோ ஒன்று கான்டாக்ட்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். எட்டில் சூரியன் இருக்கார். அவர் உங்களுக்கு ஒன்பதாம் இடமான பாகிஸ்தானத்துக்கு போகிறார். ஒரு சில பேத்துக்கு பாருங்கள், இந்த மாதம் கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உருவாங்க. பதினாறாம் தேதிக்கு அப்புறம் ஒரு சில பேத்துக்கு அரசாங்க வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, நல்ல ஒரு அமைப்பு இருக்குன்னு கண்டிப்பாக சொல்லிடலாம். அதனால் கவர்மெண்ட் ஜாப் ட்ரை பண்ணிட்டு இருக்கவங்க ட்ரை பண்ணுங்கள். நல்ல வேலை, நல்ல ஒரு அமைப்பு உங்களுக்கு கிடைக்க போகுது. வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரப்போகுது. சரிங்களா? செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் அவர் பதினொன்றாம் இடத்துக்கு வந்து லாபஸ்தானத்துக்கு இந்த மாதம் இருபத்தெட்டாம் தேதி போயிடுவார். அப்போ பத்தாம் இடத்துல இருக்கிறது நல்லது தான், பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது நல்லது தான். அப்போ வீடு வாங்குறதுக்காக முயற்சி பண்ணுங்கள், சக்ஸஸ் ஆகும். சொந்த தொழில் ஆரம்பிக்கிறதுக்காக முயற்சி பண்ணிங்கனாலும் சக்ஸஸ் ஆகும். வேலை ட்ரை பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்டர்வியூ அட்டன் பண்ணவங்களுக்கு வேலை கிடச்சிரும் உங்களுக்கு. அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு திருமணத்துக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு திருமணம் உங்களுக்கு அமைஞ்சிரும். இது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது, இதில் சந்தேகமே கிடையாது. என்ன கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் வரும், ஹெல்த்தை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்குங்க, பெரிய அளவுக்கு பாதிப்பு இருக்காது. குழந்தைகளோட ஆரோக்கியத்தை பார்த்துக்குங்க. ஒரு சில பேருக்கு பூர்வீகத்தில் பிரச்சனை வரும், கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது உங்களுக்கு. சரிங்களா? மற்றபடி வேலை தொழிலெல்லாம் உங்களுக்கு பிரச்சனையே கிடையாதுங்க. உங்கள் வாழ்க்கை அப்படியே ஸ்மூத்தாக போயிட்டே இருக்கும் இந்த மாதம். ஏன் என்ன காரணம்? ராசிநாதன் நல்லா இருக்கார், செவ்வாய் நல்லா இருக்கார், ஆரம்ப பகுதியிலும் நல்லா இருக்கார். உங்களுக்கு இருபத்தெட்டாம் தேதி ஒரு கடைசி பகுதி பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் இடத்துக்கு போகிறார். அப்போ ஆரம்ப பகுதி தொழிலில் ஃபோக்கஸ் பண்ண போகிறீங்க, கடைசி பகுதியில் லாபம் கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். சரிங்களா? ஏன்னா பதினொன்றுங்கிறது லாபம், பத்துங்கிறது தொழில், கர்மஸ்தானம்னு சொல்லுவாங்க. அப்போது சொந்த தொழிலில் முயற்சி, சொந்த தொழிலுக்காக முயற்சி பண்ணி, சொந்த தொழில் ஆரம்பிக்கிறதுக்காக முயற்சி பண்ணி சொந்த தொழில் பெருசுபடுத்தணும்னு நினைப்பீங்க. நிறைய கஸ்டமர்ஸ் கிடைப்பாங்க, நிறைய வாடிக்கையாளர் உங்களுக்கு கிடைக்க போகிறாங்க, நிறைய ஆர்டர் எடுத்து பண்ண போகிறீங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நிறைய கிளைண்ட்ஸ் உங்களுக்கு கிடைப்பாங்க. இது அத்தனை அமைப்புமே உங்களுக்கு ராசிநாதன் நல்லா இருக்கிறதுனால நிச்சயமாக உங்களுக்கு அமையும், அதில் டவுட்டே கிடையாது. எல்லா விருச்சிக ராசிக்காரங்களுக்கும் ஒரு பொன்னான காலகட்டமாக நிச்சயமாக உங்களுக்கு அமைஞ்சிரும். கடந்த மாதம் அதுக்கு முன்னாடி மாதத்தை விட இந்த ஜூலை மாதம் ஒரு சிறப்பான ஒரு நல்ல ஒரு மாதமாக கண்டிப்பாக உங்களுக்கு அமையும். அதனால் பயன்படுத்திக்கிங்க. ஒரு நல்ல ஒரு மாதம் தான் இந்த ஜூலை மாதம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சோதரர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பருக்கு உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வந்து நம்ம பார்த்தது எல்லாமே பார்த்திங்கன்னா பொதுவான பலன். நம்ம இப்போ ஜூலை மாத ராசி பலன் பார்த்துருக்கோம். இது வந்து ஒரு ஜென்ரலான ஒரு பலன் தான் பார்த்துருக்கோம், ஜென்ரல் ப்ரெடிக்ஷன் தான். சரிங்களா? இது வந்து எல்லாத்துக்கும் அப்படியே செட் ஆயிராது, எல்லாத்துக்கும் பொருந்தாது. சரிங்களா? நான் சொன்னது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பேருக்கு பொருந்திரும், செவன்ட்டி பர்சன்ட் எயிட்டி பர்சன்ட் கூட பொருந்திருக்க வாய்ப்பு இருக்குது. அவங்க ஜாதக தசாபுத்தி மேட்ச் பண்ணால் தெரிஞ்சு போயிடும். சரிங்களா? ஒரு சில பேர் நீங்கள் சொன்னது எதுவும் நடக்கலைங்க சார், நீங்கள் ஒன்று சொல்கிறீங்க, ஆனால் எங்களுக்கு நடக்கிறது வேறு மாதிரி இருக்குது. நீங்கள் கெட்டது சொல்கிறீங்க, எங்களுக்கு நல்லது நடக்குது, நீங்கள் நல்லது சொல்கிறீங்க, எங்களுக்கு கெட்டது நடக்குன்னு சொல்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம்னா அவங்கவங்க பிறப்பு ஜாதகம், அவங்கவுங்க ஜனன ஜாதகம்னு ஒன்று இருக்குது. சரிங்களா? எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி இருக்காது. இப்போ வந்து மேஷராசினா மேஷராசியில் வந்து பார்த்திங்கன்னா லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் இருப்பாங்க. ஒரே மாதிரி நடக்குதா? கிடையாது. அதே மாதிரி தான் பன்னெண்டு ராசி மேஷம் முதல் மீனம் வரைக்கும் ஒவ்வொருத்தருக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு அனுபவங்களும் ஒரு சில விஷயங்களும் அவங்கவுங்க கர்மாமைப்படி தான் சில விஷயங்கள்லாம் நடக்கும். சரிங்களா? உங்கள் பிறப்பு ஜாதகம் உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் தாங்க ரொம்ப முக்கியம். தனி மனிதனோட ஜாதகம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒரு மனுஷனை ஆட்டி படைக்கிறது நவகிரகங்கள் தான், அதில் சந்தேகமே கிடையாது. அந்த நவகிரகங்கள் ஒம்பது கிரகங்கள் உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்குது? சூரியன், சந்திரன், செவ்வாய், சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, அதேமாதிரி சுக்கிரன், சனி, ராகு, கேது. இது வந்து அந்தந்த ஒவ்வொரு கட்டத்துக்கும் ஒவ்வொரு அமைப்பு மாறும். ஆனால் ராசி பலன்கிறது பொதுவாக நம்ம பார்க்குறோம். வான்மண்டலத்தில் இப்போ கிரகங்கள் கோச்சாரத்தில் இப்போ கிரகங்கள் நகரக்கூடிய அமைப்பு வச்சு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் பிறப்பு ஜாதகங்கிறது நீங்கள் பிறக்கும் போது கிரக நிலை எப்படி இருந்தது, எந்த அமைப்பில் பிறந்தீங்க, உங்கள் டேட் ஆஃப் பர்த் என்ன, டைம் ஆஃப் பர்த் என்ன, பிளேஸ் ஆஃப் பர்த், எந்த ஊரில் பிறந்தீங்க, எந்த நாட்டில் பிறந்தீங்க, அதுக்கு தகுந்த மாதிரி தான் இப்போ சில விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கும். அதுதான் உங்களுக்கு எண்பதுலேருந்து எண்பத்தஞ்சு சதவீதம் பேசும். கோச்சார பலன் பதினஞ்சுலேருந்து இருபது சதவீதம் தான் பேசும். ஒரு சில பேருக்கு எண்பது எழுபது எண்பது சதவீதம் கூட பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க ஜாதக தசாபுத்தியும் கோச்சாரமும் இப்போ அப்படியே மேட்ச் ஆகும். சரிங்களா? இப்போ நல்லது கோச்சாரம் நான் நல்லது சொல்லியிருக்கேன்னா உங்கள் ஜாதகமும் நல்லா நல்லா போயிட்டு இருந்திருக்கும். அப்படியே அவங்களுக்கு தான் ஒரு எழுபது சம்பதி மேட்ச் ஆகும். ஒரு சில பேருக்கு மேட்சே ஆகாது. நான் சொல்கிறதுக்கு உங்கள் நான் சொன்னது ஒன்று நடக்கும், உங்களுக்கு வேறு மாதிரி நடந்துட்டு இருக்கும். நான் சொன்னது ஒன்று உங்களுக்கு நடக்கிறது வேறு மாதிரி இருக்கும். அதனால் புரிஞ்சுக்குங்க. சரிங்களா? உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் தனிப்பட்ட ஜாதகத்தில் இப்போ என்ன தசாபுத்தி போகுது, உங்கள் வயசு என்ன, இதெல்லாம் ரொம்ப முக்கியங்க. சரிங்களா? அதை வச்சு பார்த்தா தான் நம்ம நூறு சதவீதம் அக்யூரேட்டாக துல்லியமாக சொல்ல முடியும். உங்கள் லைஃப் எப்படி இருக்கும், இனிமேல் என்ன பண்ணலாம், என்ன பண்ணக்கூடாது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எப்போ செட்டில் ஆவீங்க, உங்கள் லைஃப் எப்போ மாறும், மாறுமா மாறாதா, எந்தெந்த காலகட்டங்கள் என்னென்ன நடக்கும், உங்கள் பாசிட்டிவான பாசிட்டிவாக நடக்கக்கூடிய காலகட்டம் வந்து எப்போ வரும், உங்களுக்கு எப்போ நல்ல நேரம் ஆரம்பிக்கும், இல்லை கெட்ட நேரத்தில் வந்து நீங்கள் எந்த விஷயத்தில் கேர்ஃபுல்லாக இருக்கணும், கவனமாக இருக்கணும், இது எல்லாமே அவங்க சுய ஜாதகத்தை பார்த்தா தான் நம்ம சொல்ல முடியும். சரிங்களா? ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா ஒரே ராசியில் வந்து மூணு நட்சத்திரத்தில் இருப்பீங்க. அப்போ நம்ம ஒரு ராசி பலன் பார்க்குறோம். ஒரு ராசியில் மூணு நட்சத்திரக்காரங்க இருப்பாங்க. ஒவ்வொரு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பாதத்தில் இருப்பாங்க. அந்த பாதத்தில் வந்து எல்லாருமே ஒரே பாதத்தில் பிறக்கிறது கிடையாது. சரிங்களா? ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நட்சத்திர பாதத்தில் பிறப்பாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி தசாபுத்தியும் அவங்கவுங்க வயதுக்கு தகுந்த மாதிரி சில அமைப்பும் அந்த கிரக நிலையை இப்போ உங்களை ஆட்டி படைச்சிட்டு இருக்கும். அதை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்குங்க. அப்போ உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் பாருங்கள், என்ன தசாபுத்தி போகுதுன்னு பாருங்கள், உங்களுக்கு சாதகமாக பாதகமானு பாருங்கள், உங்களுக்கு அந்த கிரகங்கள் உங்களுக்கு நல்லது செய்யுமா கெட்டது செய்யுமா பாருங்கள். அதை பார்த்தா தாங்க நம்ம அக்யூரேட்டாக சொல்ல முடியும் உங்கள் லைஃப் எப்படி இருக்கும், இனிமேல் என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது, இதெல்லாமே அக்யூரேட்டாக நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் துல்லியமாக தெரிஞ்சுக்க முடியும். சரிங்களா? உங்கள் ஜாதகம் பார்க்க விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சி விட்டு ஜாதகத்தை அனுப்பிச்சி விடுங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. அப்போ தான் நான் ஜாதகத்தை அனுப்பிச்சி விடுங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிரும், என்ன பண்ணலாம் என்ன பண்ணக்கூடாதுன்னு உங்களுக்கு ஒரு தெளிவான ஐடியா கண்டிப்பாக கிடச்சிரும். சரிங்களா? மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். நன்றி, வணக்கம்.